யாருக்குத்தான் பிரச்சனைகள் சோகங்கள் இல்லை? பிரச்சனைகள் சோகங்கள் எல்லோருக்கும் உண்டு. அதை சமூக இணையதளங்களில் சொல்லிக் கொண்டிருப்பதால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. உண்மையில் நம் பிரச்சனைகளுக்கு சோகங்களுக்கு தீர்வு காண வேண்டுமானால் நம்முடன் படித்து வளர்ந்த நண்பனிடமோ அல்லது நம்முடன் தினமும் வேலை பார்த்து கொண்டிருக்கும் உற்ற நண்பனிடமோ அல்லது நம்மேல் உண்மையில் அக்கறை உள்ள நம் உறவுகளிடத்தோ சொன்னால் அவர்கள் உண்மையான அறிவுரைகளையோ அல்லது நல்ல ஆலோசனைகளையோ அவர்களால் முடிந்த உதவிகளையோ மனமுவந்து செய்வார்கள். அப்படி அல்லாமல் சமூக இணையதளங்களில் பதிந்தால் எங்கோ உள்ளவர்கள் ஒரு கேர் இமோஜியவோ ஒரு லைக்கையோ அல்லது ஒரு ஹார்ட் பட்டனையோ தட்டிவிட்டு கவலைப்படாதே, கடவுள் உன்னை காப்பாற்றுவார் என்றோ அல்லது காலம் உன் வாழ்க்கையை மாற்றும் என்றோ ஒரு காசுக்கும் பிரயோஜனம் இல்லாத அறிவுரையைத்தான் கருத்தாக இட்டுச் செல்வார்கள். நன்றி.